அவசியம் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். இந்த கல்வி சீர்திருத்தம் என்பது நாடு சுதந்திரமடைந்து 77 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த கல்வி சீர்திருத்தம் கொண்டு வரப்படுகின்றது. அதற்கிடையிலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி போன்ற கட்சிகளால் கல்வி சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன. இந்த கல்வி சீர்திருத்தங்கள் பயனளித்திருந்தால் எமது நாடு நிலையான அபிவிருத்தியை கண்டிருக்க முடியும், நாட்டில் தேசிய ஐக்கியத்தை கட்டி எழுப்பி இருக்க முடியும், இந்த நாட்டில் தொழில் வாய்ப்புகளை இலகுவாக பெற்றிருக்க முடியும், தொழில்நுட்ப வேலைகளை கூட எமது நாட்டில் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் கடந்த காலத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த கல்வி திட்டங்கள் ஏனோ ஒரு வகையில் தோல்வி அடைந்திருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே தற்போது கொண்டு வரப்படுகின்ற இந்த கல்வி சீர்திருத்தம் என்பது நிலையான அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலும், சமூகங்களில் ஐக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலும், ஒழுக்க விழுமியத்தை பேணக்கூடிய விதத்திலும், தொழில் வாய்ப்புகளை பெறக்கூடிய விதத்திலும், அதேவேளையில் தொழில்நுட்ப அறிவை பெறக்கூடிய விதத்திலும், விஞ்ஞான கணித அறிவுகளை பெறக்கூடிய விதத்திலும் இந்த சீர்திருத்தம் அமைய வேண்டும். அவ்வாறு அமைவதற்கு ஏற்ற விதத்தில் உங்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். குறிப்பாக சொல்லுகின்ற போது எனக்கு முன்பு பேசிய கௌரவ உறுப்பினர் ஒருவர் பல விடயங்களை சுட்டிக்காட்டினார். உண்மையில் பாடசாலைகளை பொறுத்தமட்டில் சமத்துவம், சம வாய்ப்பு இருக்கின்றதா என்ற கேள்வி இருக்கின்றது. உண்மையில் பாடசாலைகளை நாங்கள் தேசிய பாடசாலைகள், மாகாண பாடசாலைகள் என்று பிரிக்கின்றோம். கிராமிய பாடசாலைகள் என்பதை பிரிக்கின்ற போது அங்கு வசதியான பாடசாலைகள், கஷ்ட பிரதேச பாடசாலைகள், அதிகஷ்ட பிரதேச பாடசாலைகள் என்றெல்லாம் காணப்படுகின்றன. இந்த கஷ்ட அதிகஷ்ட பிரதேசங்களில் இருக்கின்ற பாடசாலைகளில் வளங்கள் சமத்துவமாக சம வாய்ப்பின் அடிப்படையில் வழங்கப்படுவதில்லை. இதனால் சில மாணவர்கள், ஆற்றல் திறமையுள்ள வறுமை கோட்டில் உள்ள மாணவர்கள் அல்லது அதிகஷ்ட பிரதேசத்தில் உள்ள மாணவர்களை எடுத்துக்கொண்டால் அந்த மாணவர்களால் உண்மையில் அவர்களுடைய தகுதி திறமைக்கு ஏற்ற விதத்தில் தங்களுடைய பாடங்களை தெரிவு செய்ய முடியாத நிலைமை காணப்படுகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் எமது மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் படுவான்கரை பிரதேசத்தில் சில தொலைவில் காணப்படுகின்ற பாடசாலை, அது பன்சேனை பாடசாலையாக இருக்கலாம், பாவற்கோடிச்சேனை பாடசாலையாக இருக்கலாம், அல்லது 40 வட்டை பாடசாலையாக இருக்கலாம். இந்த பாடசாலைகளை பொறுத்தமட்டில் இவை அதிகஷ்ட பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகளாக காணப்படுகின்றன. இந்த பிரதேசத்தில் கற்கின்ற மாணவர்களுக்கு கணிதம், விஞ்ஞானம் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் அல்லது தொழிற்கல்வி போன்றவற்றை கற்பிப்பதற்கான ஆசிரிய வளம் என்பது பற்றாக்குறையாக இருக்கின்றன. இவ்வாறு நாங்கள் பாடவிதானத்தை மாற்றிக்கொண்டு இவற்றை செயல்படுத்துகின்ற போது ஆசிரிய வளங்கள் என்பதும் சகல பாடசாலைகளுக்கும் சமத்துவமாக சம வாய்ப்பாக அளிக்கப்பட வேண்டும். அவ்வாறு அளிக்கப்படுகின்ற போதுதான் மாணவர்களின் திறமைக்கேற்ற விதத்தில் தங்களுடைய பாட விதானங்களில் உள்ள பாடங்களை தெரிவு செய்து கொண்டு கற்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனக்கு தெரியும், நான் ஒரு ஆசிரியராக இருந்தவன், ஒரு விரிவுரையாளராக இருந்தவன், ஒரு கல்வி பணிப்பாளராக கூட இருந்தவன் என்ற வகையில் ஓரளவுக்கு இந்த கல்வி விடயங்களை பற்றி அறிந்திருக்கின்றேன். குறிப்பாக எங்களுடைய ஆரம்ப அத்திவாரத்தை எடுத்துக்கொண்டால் அது முன்பள்ளிகளாக இருக்கின்றன. அந்த முன்பள்ளிகள் என்று சொல்வது நாங்கள் ப்ரீ ஸ்கூல் என்று சொல்லுகின்றோம், பாலர் பாடசாலை என்று சொல்லுகின்றோம். இந்த பாலர் பாடசாலை என்பது மிக முக்கியமானது. உண்மையில் சொல்லுகின்றார், மாணவர்கள் முதன் முதலில் ஆசிரியர்களை சந்திக்கின்றார்கள். சொல்வார்கள், ஒரு மாணவனுக்கு மொழியை கற்பிக்கின்ற ஆசிரியர் மொழி பற்றி மட்டும் அறிந்திருந்தால் போதாது, அந்த மாணவனை பற்றியும் அறிந்திருக்க வேண்டும். இந்த மாணவனை பற்றி அறிந்திருப்பது என்பது அவர் அந்த ஆசிரியர் உளவியல் தெரிந்தவராக இருக்க வேண்டும், மாணவர்களது அந்த நிலை பற்றி அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த முன்பள்ளியில் கற்பிக்கின்ற ஆசிரியர்களை பொறுத்த மட்டில் அப்படியான தகுதிகள் பெற்றிருக்கின்றார்களா என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். உண்மையில் 8ஆம் தரம், 9ஆம் தரம், 10ஆம் தரம் அல்லது ஒரு ஓயல் தரம் கற்றவர்கள் தான் இந்த பாலர் பாடசாலை ஆசிரியர்களாக இருக்கின்றார்கள். இவர்களை பொறுத்த மட்டில் உளவியல் அறிவு இருக்கின்றதா அல்லது அவர்களுக்கு ஒரு அந்த கற்பித்தல் பற்றிய சரியான பயிற்சி இருக்கின்றதா என்பதை பற்றி நாங்கள் அறிவதில்லை. ஆனால் இவ்வாறு இந்த உளவியல் தெரியாத அல்லது இந்த கற்பித்தல் முறைமைகள் தெரியாத இந்த ஆரம்ப பாடசாலையில் முன்பள்ளிகளை எடுத்துக்கொண்டால் இவ்வாறு கற்பிக்கப்படுகின்ற மாணவர்கள் சில வேளைகளில் கற்பித்தலில் கசப்படையக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. இந்த பிரைமரி ஆரம்ப கல்வியை எடுத்து பார்க்க முதலாம் தரத்திலிருந்து 5ஆம் தரம் வரை உள்ள பாடங்களை எடுத்துக்கொண்டால் இப்போது இந்த ஸ்காலர்ஷிப் என்கின்ற ஒரு பரீட்சை இருக்கின்றது. இது உண்மையில் 10 வீதமான மாணவர்கள் மகிழ்ச்சி அடைவதற்காக 90 வீதமான மாணவர்களை அளவைக்கின்ற அல்லது அவர்கள் மனவேதனை அடைகின்ற ஒரு பரீட்சையாக இருக்கின்றது. இதை பற்றி ஒரு பேராசிரியர் ஒரு கட்டுரையில் எழுதியிருக்கின்றார். 10 வீதமான மாணவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வதற்காக 90 வீதமான மாணவர்களை நாங்கள் மனவேதனை அடைய செய்கின்ற ஒரு பரீட்சையாக இருக்கின்றது சொல்லப்படுகின்றது.
තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමනි.
ஆகவே இந்த ஸ்காலர்ஷிப் பரீட்சை பற்றியும் இந்த எங்களுடைய பாட விதான மாற்றத்தின் போது சிந்திக்க வேண்டும். அதே போன்று இன்னுமொரு விடயத்தை நான் சொல்லியாக வேண்டும். அதாவது இந்த பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் நான் முன்பும் குறிப்பிட்டிருக்கின்றேன். பிஇடி என்று சொல்வது 4 ஆண்டுகள் அவர்கள் உண்மையில் கல்வித்துறை சார்பாக, கற்பித்தல் முறைமை சார்பாக, உளவியல் சார்பாக, கல்வி தத்துவம் சார்பாக முறையாக கற்று வருகின்றார்கள். இவர்கள் உண்மையில் கற்பிப்பதற்கு மிகவும் பொருத்தமான ஆசிரியர்களாக இருக்கின்றார்கள். கல்வி கல்லூரியில் கற்று வெளியேறுகின்ற ஆசிரியர்கள் அந்த டிப்ளோமா சான்றிதழை பெற்றுக்கொண்டு முழுமையாக கற்பித்தல் ஈடுபடுவது போன்று, அதையும் விட இந்த கல்விமானி கற்றவர்கள் அந்த ஆசிரியர் தொழிலுக்கு மிகவும் பொருத்தமானவாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் உண்மையில் பல்கலைக்கழகத்தில் இருந்து வெளியேறி இருக்கின்ற காலம் என்பது கல்வியில் விரயத்தை ஏற்படுத்துகின்ற காலமாக இருக்கின்றது. எனவே அவர்களுக்குரிய கல்வி கல்லூரியில் கற்றவர்களுக்கு விரைவாக அந்த தொழில் வாய்ப்பை கொடுப்பது போன்று இந்த கல்விமானி பட்டத்தை பெற்று வெளியேறுகின்றவர்களுக்கு விரைவாக அந்த ஆசிரியர் தொழில்களை அளிக்கின்ற போது அவர்கள் டிப்ளோமா கற்காமலே இந்த பாடசாலைகளில் கற்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகின்றார்கள். எனவே அதனை செய்ய வேண்டும். இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். இப்போது காப்போதா சாதாரண தர பரீட்சை முடிவுகள் வந்திருக்கின்றன. இப்போது ரீகரெக்ஷன், அதாவது பாட மீளாய்வு செய்வதற்கான விண்ணப்பங்களை அனுப்பியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த விண்ணப்பம் விரைவாக பரிசீலனை செய்யப்பட்டு வெளியில் வந்தால்தான் அவர்கள் விஞ்ஞான கற்கை நெறியை கற்க முடியுமா, கணித கற்கை நெறியை கற்க முடியுமா, அல்லது கலைத்துறையா அல்லது வணிகத்துறையா என்பதை பற்றி அறிய முடியும். எனவே பெற்றார்கள் கூறுகின்றார்கள், இந்த ரீகரெக்ஷன் என்று சொல்வது மிக விரைவாக கிடைத்தால்தான் அவர்களுடைய கற்கை நெறிகளை தெரிவு செய்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
1 minute. ஆகவே தயவு செய்து என்னை பொறுத்தமட்டில் நான் நினைக்கின்றேன், கல்வி அமைச்சர் என்பது உண்மையில் கல்வித்துறையில் ஒரு அனுபவம் மிக்கவர், அந்த கல்வித்துறை சார்ந்த ஒரு கலாநிதி பட்டத்தை பெற்றவர், கற்பித்தல் அனுபவம் உள்ளவராக இருக்கின்றபடியால் இந்த கல்வியில் ஏற்படுத்துகின்ற மறுசீரமைப்பு என்பது உண்மையில் நிலையான அபிவிருத்தியை ஏற்படுத்த வேண்டும், ஒழுக்க விழுமியத்தை பாதுகாக்க வேண்டும். அடுத்ததாக சொல்ல போனால் நிச்சயமா தொழிற்கல்வி, ஒரு பாடசாலையை விட்டு வெளியேறுகின்ற மாணவன் வெறுமனே சான்றிதழ்களை பெற்றுக் கொண்டு சென்று தொழிலுக்காக அலைகின்றவர்களாக இல்லாமல் பாடசாலையை விட்டு வெளியேறுகின்ற போது ஒரு தையல் தொழிலையோ அல்லது விவசாய தொழிலையோ இன்னும் ஏதோ தொழிலை செய்யக்கூடிய ஒரு திறனுடன் செல்ல வேண்டும். கல்வி என்பது அறிவு, திறன், மனப்பாங்கு, பயிற்சி என்பவற்றை வளர்க்கக்கூடிய விதத்தில் அது அமைய வேண்டும். தயவு செய்து கடந்த காலத்திலும் டாக்டர் கினிகே போன்றவர்கள் 5E கற்பித்தல் முறையை அறிமுகம் செய்திருந்தார். அதன் பிறகு NCGE, HNC என்றெல்லாம் கொண்டு வந்தார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
எதுவும் நிலைத்து நிற்கவில்லை. இப்போது கொண்டு வருகின்ற கல்வி முறை என்பது ஒரு சமத்துவமான சம வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கல்வி முறையாக, சகல மாணவர்களுக்கும் வசதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கல்வி முறையாக அதை பயன்படுத்த வேண்டும். நடைமுறையில் பயன்பட்டு இந்த நாடு முன்னேற்றம் அடைய வேண்டும், அபிவிருத்தி அடைய வேண்டும், நிலைபெறான அபிவிருத்தி கிடைக்க வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
ස්තුතියි ඔබතුමන්ට ගරු මන්ත්‍රීතුමනි.
நன்றி.